நவம்பர் 28 வியாழக்கிழமை. சபை ஒரு யுத்தக்களம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். சங்கீதம் 133:1-3. சபையானது கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்தி போற்றி புகழுகிற ஒரு இடமாயிருக்கிறது. அங்கே கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கும் ஆராதனை வீரர்கள் எழும்புகிறார்கள். மட்டுமல்ல, அங்கே சுவிசேஷகர்கள் எழும்புகிறார்கள், ஜெப வீரர்கள் எழும்புகிறார்கள். சபையிலிருந்துதான் அவர்கள் கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க பக்தி வைராக்கியத்தோடு புறப்படுகிறார்கள். இன்றைக்கு அநேக சபைகள் துர் உபதேசங்களால் பிரிந்து கிடக்கின்றன. ஒரு சிலருடைய சுயநலத்தினால் ஒரு மனப்பாட்டை இழந்து நிற்கின்றன. சபைகளில் தேர்தல் என்று வந்துவிட்டால் போதும், அந்த ஊரில் உள்ள அத்தனை பிசாசுகளும் ஒன்று சேர்ந்து ஜாதி வித்தியாசம், பணப்பெருமை, பதவி மோகம் என அனைத்து தீமைகளையும் உள்ளே கொண்டு வந்து விடுகின்றன. சாத்தான் சபைகளை யுத்த களங்களாக்குகிறான். டென்மார்க் தேசத்திலே அநேக சாத்தானுடைய சபைகளை பார்க்க முடியும். அவர்கள் கருப்பு நிற உடையணிந்து சாத்தானை ஆராதிக்கிறார்கள். பலவிதமான மந்திரங்களை ஓதி சாத்தானுக்கு பூஜை செய்வது உண்டு. நரபலியும் கொடுக்க தயங்குவதில்லை. நமக்கு வேதாகமம் இருப்பது போல் அவர்களுக்கும் சாத்தானிய வேதாகமம் இருக்கிறது. அவர்களுடைய நோக்கமெல்லாம் கர்த்தருடைய சபைகளை கெடுக்க வேண்டும், ஊழியர்கள் மரிக்க வேண்டும், உலகம் சாத்தானுக்கு சொந்தமாக வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. இன்றைக்கு சாத்தானுடைய ஆளுகை சபைகளிலே அதிகமாகிக் கொண்டே வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சபையார் ஆதி அன்பை இழக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு பக்தன் சொன்னார், கர்த்தர் உலகத்தில்தான் சபையை ஸ்தாபித்தார், ஆனால் சபைக்குள் உலகம் வந்துவிடக்கூடாது. கப்பல் தண்ணீருக்குள் தான் இருக்கிறது, ஆனால் தண்ணீர் கப்பலுக்குள் வந்துவிடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளின் நோக்கமெல்லாம் நரகத்தை நோக்கி சென்று கொண்டுள்ள மக்களை விடுவித்து அவர்களை பரலோகத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதாக இருக்கட்டும். கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு 16:18. உங்களுடைய யுத்த ஆயுதங்களை தெரிந்து கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களையெல்லாம் ஆவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கு மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தையும் பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சண்யம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் 6:14-17 வரை. தேவ பிள்ளைகளே, உங்களது யுத்தத்தில் உங்களுக்கு ஜெயம் தர ஜெய கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:47.